எல்லாமே ரெடியா இருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை, அப்போ போட்டுக்கலாம். இல்ல எல்லாமே ரெடியா இருக்கு, அப்படியே எடுத்து சொருக வேண்டியதுதான்.
இது ஷார்ப் ஷார்ப் பண்ண சொல்லு.
அண்ணா ஜாகண்ணா ஒன்னு ஒன்னுன்னு பாருங்க.
Check, check, check.
அவர் மைக் கொடு, பேந்தம் மைக் ஷார்ப் பண்ணாத மாத்திடலாம். பேந்தம் பேந்தம் மைக்கு அவரது கிளிப் ஏதோ குத்தாரா? பா நம்மளது கிளிப்பு நான் டூ கேட்ட சொல்லி கிளிப்பு அவர் எத்தனை சொன்னானா?
Check. Sharp.
ஒரு ஆடியோல இருக்கும் அப்படி பேசலாமா?
அதாவது கர்ண கர்ண எடுத்து போய் பாடணும். ஆன் ஆன் ஆச்சு.
இது லோ பண்ணுங்க, லோ பேஸ் கொடுங்க.
டங்கா மைக் கொஞ்சம்.
ஷார்ட் ஷார்ப் பண்ணுங்க.
ஷார்ப்
கண்டென்சர் மைக், கண்டென்சர் மைக், கண்டென்சர் மைக்ல மானிட்டர் கொடுத்துருங்க.
அப்படியே மானிட்டர் கூட சொல்லலாம்.
மானிட்டர்
மைக் மைக் கொஞ்சம் தம்பி தம்பி ஆட்கள்லாம் தயவு செய்து உட்கார, வலது உட்காருங்கள். அப்படி வந்தா கூட பெண்கள் உட்கார்றதுக்கு இடம்.
மானிட்டர் ஒன்று பிரதர், மானிட்டர் ஒன்று கொடுங்க. அது ஆஃப் பண்ற ஒரு நிமிஷம், சவுண்டு செக் பண்ணுங்க. ஆஃப் பண்றதா?
போலாம் பிரதர். மானிட்டர் ஏற்ற சொல்லுங்க. மானிட்டர் இல்லை, டோட்டலாக சேர்ந்தா சுத்தமாகவே கேட்காது.
அட, மணி அஞ்சாச்சு, கச்சேரி துவங்க சொல்ல. ஹலோ, மணி அஞ்சாச்சு, கச்சேரியை துவங்க சொல்லுங்க. அண்ணா நீங்க ஆரம்பிங்கண்ணே, டைம் ஆச்சு. ஆறு மணிக்கு நிகழ்ச்சி கச்சேரி முடிக்கணும். இந்த மைக் வேணுமா? சரி right.
Hello hello.
Test, test, check. One, two, test, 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 check, check. Hello, hello.
Check.
Hello, check, check, one. Hello, hello, check, one.
Hello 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 hello. கொஞ்சம் கொஞ்சம் வால்யூம் ஏற்றுங்க, லெவலு மானிட்டர் ஏற்றுங்க எனக்கு. Hello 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 hello. அங்கே டெம்போ ஒன்று போகுது பாருங்க, அதை அதை ஆஃப் பண்ணுங்க. ரிதம் ரிதம் டெம்போ ஒன்று போகுது பாருங்க, ஆஃப் பண்ணுங்க. ஆ ஹலோ ஹலோ, இன்னும் கொஞ்சம் ஏற்றுங்கண்ணா.
Hello, hello, check, one, two.
Hello hello. ஆ ஓகேண்ணா, இதை நீங்கள் இதுக்கு இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்குங்க. Okay super. ம் எல்லாமே வா. எனக்கு எனக்கு கொஞ்சம் மானிட்டர் கொடுங்க, மா வாய்ஸ் மட்டும்.
Check.
Check check.
அனைவருக்கும் மாலை வணக்கம். விசிக தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவை ஒருங்கிணைத்து இங்கே விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிற மகளிர் விடுதலை இயக்கத்திற்கு மனமார்ந்த நன்றியை இந்நேரத்திலே காணிக்கையாக்கி, மகத்தான தலைவர் புரட்சியாளரின் வழியிலே தந்தை பெரியாரின் பேர பிள்ளைகளாக வந்து அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை காண இருக்கிற அன்பு சொந்தங்களை, தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் பேரர்களை, பேர்களை, அயோத்திதாசரின் வளர்ப்புகளை அனைவரையும் வருக வருக என விடுதலை சிறுத்தைகளின் நம்மளுடைய தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று நம்மளுடைய இன்னிசை நிகழ்ச்சி தொடங்குகிறது. Hello hello. புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி. கட்டாவதுண்ணே, மைக் கட்டாய் கட்டாய் வருது. அம்பேத்கார் அம்பேத்கார் புள்ளடா, நாம யாருக்கும் அடிமே இல்லடா, இந்த மண்ணு எங்களுக்கே என்று நீயும் சொல்லடா, இந்த மண்ணு எங்களுக்கே என்று நீயும் சொல்லடா, இங்கு பொழைக்க வந்த பயலுகளை புடிச்சி வெளியில் தள்ளடா. அம்பேத்கார் அம்பேத்கார் புள்ளடா, நாம யாருக்கும் அடிமே இல்லடா. அம்பேத்கார் அம்பேத்கார் புள்ளடா, நாம யாருக்கும் அடிமே இல்லடா, இந்த மண்ணு எங்களுக்கு என்று நீயும் சொல்லடா, இந்த மண்ணு எங்களுக்கே என்று நீயும் சொல்லடா. இங்கு பொழைக்க வந்த பயலுகளை புடிச்சு வெளியில் தள்ளடா. அம்பேத்காரு அம்பேத்காரு புள்ளடா, நாம யாருக்கும் அடிமை இல்லடா. அம்பேத்காரு அம்பேத்காரு புள்ளடா, நாம யாருக்கும் அடிமை இல்லடா. பேடு பேடு மானிட்டர் உள்ள கொடுங்க. பேடு பேடு மானிட்டர் எதுவுமே கேட்கல. இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு எல்லாத்தையும் இழந்தோம். இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு எல்லாத்தையும் இழந்தோம். அட எதிர்த்து கேட்க வலுவில்லாம இருட்டுல தான் கிடந்தோம். அட எதிர்த்து கேட்க வலுவில்லாம இருட்டுல தான் கிடந்தோம். அட அம்பேத்காரு வெளிச்சம் நம்ம அதுல தானே முழிச்சோம். அம்பேத்காரு வெளிச்சம் நம்ம அதுல தானே முடிச்சோம். இட கொடும கண்டா கொப்பர பால கொதி கொதுன்னு கொதிப்போம். கொடும கண்டா கொப்பர பால கொதி கொதின்னு கொதிப்போம். இட குறுக்க வந்து மறிக்கும் வயல கவுத்து போட்டு மிதிப்போம். இட குறுக்க வந்து மறிக்கும் வயல கவுத்து போட்டு மிதிப்போம். அம்பேத்காரு அம்பேத்காரு புள்ளடா, நாம யாருக்கும் அடிமை இல்லடா. அம்பேத்காரு அம்பேத்காரு புள்ளடா, நாம யாருக்கும் அடிமை இல்லடா. குடிசை கட்ட இடமில்லைன்னு புதியில படுத்தோம். ஓ ஓ ஓ குடிசை கட்ட இடமில்லைன்னு புழுதியில படுத்தோம். நம்ம கூணு விழ தூத்தி போய் கோட்டை நல்லையும் கொடுத்தோம். நம்ம கூணு விழ தூத்தி போய் கோட்டை நல்லையும் கொடுத்தோம். அட திருமாயன் விளக்கு இனி கலங்கரடா உனக்கு. திருமாயன் விளக்கு இனி கலங்கரடா உனக்கு. இவர் தலைமை கொண்ட சிறுத்தைகளை புலிய போல மதிப்போம். இவர் தலைமை கொண்ட சிறுத்தைகளை புலிய போல மதிப்போம். இடக்குறுக்க வந்து மறிக்கும் வயல கவுத்து போட்டு மிதிப்போம். இடக்குறுக்க வந்து மறிக்கும் வயல கவுத்து போட்டு மிதிப்போம். அம்பேத்காரு அம்பேத்காரு புள்ளடா, நாம யாருக்கும் அடிமை இல்லடா. அம்பேத்காரு அம்பேத்காரு புள்ளடா, நாம யாருக்கும் அடிமை இல்லடா. நாம யாருக்கும் அடிமை இல்லடா. நாம யாருக்கும் அடிமை இல்லடா. அடிமை இல்லடா. அடிமை இல்லடா.
ஒரு இதை போயிட்டே இது பாருண்ணா.
அந்த ரிதம் பேட்டர்ன் ஒன்று போயிட்டே இருக்கு பாருங்க, அது என்ன அது? அதை கவனிங்க. அது அது எதுங்க? அது எதுக்கு? அதை கட் பண்ணுங்க. அது யாரு எங்க இருந்து வருது? அதை கட் பண்ணுங்க. ஹலோ,
மானிட்டர் வரல.
மானிட்டர் இதை கொஞ்சம் ஏற்ற சொல்லுங்க. மானிட்டர் ஏற்ற சொல்லுங்க. தபலா, கீபோர்டு எல்லாத்தையுமே மானிட்டர் எதுங்க, எதுவுமே கேட்க மாட்டேங்குது. மானிட்டரை வேலை செய்யல, அந்த மானிட்டர் வேலை செய்யல, வேலை செய்யல, கேட்கல, எதுவுமே கேட்கல. ஆமாண்ணே, இங்க இருந்தது, நான் இங்க இருந்தது யாரோ வச்சிருந்தாங்க. வாங்க வாங்க வாங்க. எப்போ ஆட போறாங்க? சரி, நீங்க அவங்களே நீங்க பேசுங்க, எனக்கு தெரியாது. இந்தாங்க பிடிங்க, நீங்க பேசுங்க. யாருங்க? இந்தாங்க.
அது ஸ்டாண்ட் எடுத்து விட.